இமயம் முதல் குமரி வரை பரவி வாழ்ந்த ஒரு இனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அது நம்ம தமிழர் இனம்தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா, அந்நிய நாட்டவர் படையெடுப்பு, அதாவது ஆரியர்கள் எனப்படும் வேற்று கண்டத்திலிருந்து வந்த வேற்று மனிதர்கள் உள்ள வர வர அலெக்சாண்டர், முகலாய மன்னர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் பிரிட்டிஷ்காரங்க, இப்படி ஒவ்வொருத்தராக வந்து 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 அவர்களுடைய ராஜ்யங்களை நம்முடைய நாட்டில் கட்ட துவங்கிய போது அவர்கள் ராஜ்ய எல்லைகளின் விரிவாக்கம் தொடங்க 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 தமிழர் இனம் வந்து தென்னகம் நோக்கி நகர்கிறது அல்லது நகர்த்தப்படுகிறது. இது பெரும்பாலான நம்முடைய தமிழர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் தெரிகிறதே இல்லை. நாம் இந்தியா முழுமைக்கும் உரிமை கோரக்கூடிய உரிமை உள்ளவர்கள் நாம் மட்டும்தான் அப்படிங்கிறது நிறைய தமிழர்களுக்கு தெரிகிறதே இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் கிடைத்த தளங்களிலும் களங்களிலும் இந்த வரலாறுகளை திருப்பி திருப்பி பேச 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 தான் நமக்கு எங்கேயோ பள்ளிக்கூடத்தில் வரலாறுல படித்த ஞாபகங்கள் வந்து வந்து ஆமாம் உண்மை இல்லை, அவர் உண்மைதானே பேசுகிறாரு, அப்போ நாம் வந்து நம்முடைய உரிமையை எவ்வளோ விட்டு கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு இப்போ தான் ஒவ்வொருத்தருக்கும் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. சென்ற நவம்பர் 1ஆம் தேதி நம் தாய் திருநாடு தமிழ்நாடு என்று அறிவிக்கப்பட்டு தமிழ்நாடாக என்னது பெயர் வைக்கப்பட்டு தமிழ்நாடு என உருவான ஒரு நாள். அன்றைய தினத்தில் நாம் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு விழாவாக அதை எடுத்து கொண்டாடும் போது ஒரு குறும்படத்தை வெளியிட்டோம். எப்படின்னா ஒரு 7-8 நிமிடங்களில் நம்முடைய நாடோட பெருமை, நாம் அதோட பெருமை தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், நம்மக்கிட்ட இருந்து ஆரிய திராவிட சூழ்ச்சிகள்னால என்னென்ன பறி போயின, நாம் இப்போ எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறும்படம் போட்டோம். அந்த குறும்படத்தை எடுத்து அந்த குறும்படத்தில் எனக்கும் ஒரு சின்ன ஒரு பங்களிப்பு இருக்கிறதால அதில் எனக்கு ஒரு பெருமிதம், பெருமை, நமக்கும் நாமளும் இதில் ஏதோ சின்னதாக பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால இந்த ரெண்டாவது காணொளியில் அந்த என்ன சொல்கிறது, தமிழர் திருநாளில் நாங்கள் உருவாக்கின அந்த சின்ன குறும்படத்தை இந்த காணொலியில் போடலாம். யாராவது அதை பார்த்துக்கிட்டு நம்முடைய வரலாறு இதுதான்னு விழிச்சுக்கிட்டீங்கன்னா அது வந்து ஒரு பிரயோஜனமான ஒரு உதவிகரமான ஒன்று தான் அப்படிங்கிறனால இந்த காணொலியில் அந்த குறும்படத்தை போடுறோம், பாருங்கள்.
வணக்கம். ஓர் இனத்தின் வாழ்வியல், பண்பாடு அவற்றை வரையறுத்து அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியாக அமைத்து பூர்வ குடிகள் தேசிய இனங்கள் உருவாவதற்கும் ஓர் இறையாண்மை கொண்ட அரசு அமைவதற்கும் அடிநாதமாக வித்திடுவது மொழிதான். அப்படி ஓர் மொழியை பேசக்கூடிய மக்கள் நீடித்து ஒரு நிலப்பரப்பில் வாழும்போது அவர் அந்த மொழியை சார்ந்த இனத்தவர் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார். நம் தமிழினம் உலகம் முழுக்க பரவி வாழ்ந்தாலும் இன்றும் அடிமைப்பட்ட இனமாக வாழ்வதற்கு காரணம் நமக்கு நடந்த சூழ்ச்சிகளும் ஏமாற்றங்களுமே.
1956இல் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது ஐயா சங்கரலிங்கனார் அவர்கள் 12 கோரிக்கைகளை முன்வைத்து 79 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் இருந்து தன் இன்னுயிரை நீத்தார். அதுபோலவே தலையை கொடுத்தாவது தலைநகரை மீட்போம் என அறைகூவலிட்டு மாபெரும் வடக்கெல்லை போராட்டத்தை முன்னின்று நடத்தி வைத்தவர் ஐயா மபொசி அவர்கள். அதே வேளையில் கன்னியாகுமரி, நாகர்கோவில் போன்ற தெற்கெல்லைகளை மீட்க பெரும் விலையை கொடுத்தவர் ஐயா மார்ஷல் நேசமணி அவர்கள். இதனால் ஏற்பட்ட இழப்புகளும் துப்பாக்கிச் சூடுகளும் ஏராளம். இவ்விரு போராட்டங்கள் நடத்தியும் காவேரி, கோலார் தங்கவயலை கர்நாடகாவிடம் இழந்தோம். முல்லை பெரியாறு, இடுக்கி நிலப்பரப்பை கேரளாவிடம் இழந்தோம். பாலாறு, திருப்பதியை ஆந்திராவிடம் இழந்தோம். எல்லை போராட்டத்தின் போது ஆண்ட காங்கிரஸ், திமுக வேடிக்கை பார்த்ததை தவிர போராடியவர்கள் தமிழ் மக்களே. வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என இந்திய முழுமையும் ஆண்ட பெருமை பெற்றும் ஐயா காமராசருக்கு பிறகு 50 ஆண்டுகளாக தமிழர் ஆளவில்லை, ஆண்டவர்களும் தமிழராய் ஆளவில்லை என்பதே பெரும் துயரம். தன் நிலத்தையும் வளத்தையும் உரிமையையும் பறிகொடுத்த தமிழினம் வாழ ஒரே காரணம் தன் வரலாறு தெரியாமல் வாழும் அறியாமைதானே தவிர வேறில்லை. தமிழ்நாடு நாள் ஏன் கொண்டாடப்படுகிறது? தமிழ் மீட்சியும் அதன் வளர்ச்சியும் தாய்மொழி கல்வியும் ஏன் தேவை என்கின்ற அவசியத்தை உணர்த்த, வேலை வாய்ப்புகளில் ஏன் தமிழர்களுக்கு முன்னுரிமை வேண்டும் என்ற புரிதலை ஏற்படுத்த நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு நாளை கொண்டாடுகிறது. தாய்மொழியில் எழுத படிக்க தெரியாத 3 தலைமுறைகள் உருவாக்கப்பட்டுவிட்டன. ஹிந்தி திணிப்பு, ஆங்கில கலப்பு, சமஸ்கிருத திணிப்பு ஆகிய மொழி படையெடுப்புகளை முறியடித்து தமிழர் தாயகத்தில் தமிழர் இறையாண்மை நிலை பெற பாடுபட என்பதோடு மொழிப்போர் தியாகிகளை நினைவு கூறும் வண்ணம் தமிழ்நாடு நாள் கொண்டாடப்பட வேண்டியது அவசியமாகிறது. மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்ட இந்நாளை கர்நாடக மாநிலம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் அரசு விழாவாக எழுச்சியுடன் கொண்டாடுகின்றன. அம்மண்ணின் மைந்தர்கள் ஆட்சி செய்வதால் அங்கெல்லாம் இந்நாளின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளனர். அந்தந்த மாநிலத்தின் தேசிய கொடிகள் ஏற்றப்படுகின்றன. இங்கோ தமிழ்நாட்டு கொடி ஏற்றினால் வழக்கும் கைதும் தான் மிஞ்சும். ஆகையால் இந்த திராவிட இருட்டடிப்புகளும் எதிர்ப்புகளும் முறியடிக்கப்பட வேண்டும் என்பதோடு தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுவது அவசியமாகிறது. 57 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழர் நாட்டை ஆண்டு வரும் திராவிட அரசுகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமிழ்மொழி அழிப்பை செய்து வருகின்றன. மொழி அழிந்து போனால் இனமழிந்து போகும் என்ற நம் பெரும்பாவலரின் கூற்றை உணர்விலேந்திய நாம் தமிழர் கட்சி பல்வேறு எதிர்ப்புகள் இன்னல்களை எல்லாம் கடந்து ஆண்டுதோறும் தமிழ்நாடு நாளை பேரெழுச்சியாக கொண்டாடி வருகிறது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என உணர்விலும் உயிரிலும் தமிழ் நிறைக்க உறுதியேற்கும் நாளே தமிழ்நாடு நாள். அப்படி கடந்த 2022 ஹிந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு நாள் அன்று நாம் தமிழர் கட்சி மாபெரும் ஹிந்தி எதிர்ப்பு பேரணியை நடத்தியது.
அதில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பொதுமக்கள் என கலந்து கொண்டனர். ஒட்டுமொத்த நிகழ்வையும் தமிழ் மீட்சி பாசறை ஒருங்கிணைத்து பல தலைவர்களின் படங்களை ஏந்தி மொழிப்போர் தியாகிகளின் உருவப் பதாகைகளை உயர்த்தியபடி ஊர்வலமாக சென்று பறை, கலை என்று மக்களின் கவனத்தை திருப்பியது அப்பேரணி.